Thadayam News நேயர்களே வணக்கம். நான் உங்கள் தடயம் பாபு. நேற்றைக்கு சென்னையில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநில மாவட்ட நிர்வாகிகளினுடைய ஆலோசனை கூட்டம் மிக சிறப்பாக நடந்தது. அந்த கூட்டத்தில் K.A. Sengottaiyan, Aadhav Arjuna, Bussy Anand உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அந்த கூட்டத்தில் விஜயை முதலமைச்சராக ஏற்கும் கட்சிகளோடு மட்டுமே நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துவோம் என்று ஒரு தீர்க்கமான தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். அந்த தீர்மானம் நிறைவேற்றப்படுமா, அது சாத்தியமாகுமா என்றால் கண்டிப்பாக அது சாத்தியமாகாது. ஒருவேளை தவெகவோடு அதிமுக கூட்டணி வச்சாலும் எடப்பாடி விஜயை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்ள மாட்டார். பாஜக தவெகவோடு கூட்டணி வச்சாலும் பாஜகவினுடைய தலைமை நடிகர் விஜயை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆகவே இந்த ஒரு அரசியல் நெருக்கடியான காலகட்டத்தில் விஜய் முதலமைச்சர் வேட்பாளர் என்பதிலிருந்து கொஞ்சம் சற்று இறங்கி வர வேண்டும். ஏன்னா கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷம் தான் ஆகுது. அதற்குள்ள முதலமைச்சர் வேட்பாளராக போட்டி நின்றால் அவரை ஏற்றுக்கொள்வதற்கு எந்த ஒரு சீனியர் தலைவரும் தயாராக இருக்க மாட்டார். இப்ப எடப்பாடி பழனிசாமி இருக்கட்டும், இல்ல OPS ஆக இருக்கட்டும், யாரா இருந்தாலும் கூட அவரை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்வதிலே ஒரு மிகப்பெரிய தயக்கம் இருக்கிறது. அரசியலே சீனியாரிட்டி இருக்கிறது. அதையும் மேலாக இவருக்கு என்ன வாக்கு வங்கி என்றே தெரியவில்லை. ஏதோ ஒரு கூட்டத்தை வைத்து முடிவு செய்து இத்தனை சதவீதம் உங்கள் வாக்குகள் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். எவ்வளவு சதவீதம் வாக்குகள் அவருக்கு பதிவாக இருக்கிறது என்பது இந்த 2026 தேர்தலால் அதை தீர்மானிக்க வேண்டிய நிர்பந்தம் தவெகவுக்கு இருக்கிறது. எத்தனை சதவீதம் வாக்கு என்று அதிகாரப்பூர்வமாக தெரியாத நிலையில் நாங்கள் தமிழ்நாட்டிலே இத்தனை சதவீதம் வாக்குகளை வைத்திருக்கிறோம், நாங்கள் இத்தனை தொகுதிகளை வெற்றி பெறுவோம், திருச்சி எங்கள் பக்கம்தான் இருக்கிறது, நாங்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று தமிழக வெற்றி கழகம் அடம்பிடிப்பது என்பது அரசியலுக்கு ஒவ்வாத ஒன்றாகும். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, நடிகர் விஜயை வழி நடத்தக்கூடியவர்கள் விஜய் தினமும் நிர்வாகிகளோடு பேசுவது கிடையாது. அதாவது போன்ல தான் பேசுறாங்க ஒழிய நேரடியாக சந்திக்க வேண்டும். மாவட்ட செயலாளரை, மாநில நிர்வாகிகளை, மாவட்ட நிர்வாகிகளை சந்தித்து அவருடைய கருத்துக்களை கேட்க வேண்டும், அவர்களோடு பேச வேண்டும். அப்போதுதான் அவர்களுடைய என்ன உள்ள நிலவரம் என்று அவர்களுக்கு தெரியும். யாரோ ஒரு குழு போட்டிருக்காங்க, அந்த குழு கொண்டு கொடுக்கக்கூடிய அந்த ஆய்வறிக்கைகளை வைத்து மட்டுமே, கூடுகிற மக்கள் கூட்டத்தை வைத்து மட்டுமே மரியாதைக்குரிய திரு நடிகர் விஜய் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளர் கனவிலே மிதப்பது என்பது சரியாக இருக்காது. 2026 தேர்தல் தமிழக அரசியலில் திருப்புமுனை உண்டாக்கும் என்பதையும் தாண்டி நடிகர் விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அரசியல் அனுபவத்தை கற்றுக் கொடுக்கும் என்பது மட்டும் நிசப்தம்.